Hello friends, welcome back to Keerthi Success Library and All Info YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது இந்த குடி மற்றும் போதை பழக்கத்தில் இன்னொரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போதை ஊசி. போதை ஊசி வந்து கையில் மட்டும்தான் போடுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லைங்க, உடம்பு ஃபுல்லாக போட்டு குடிக்கு அடிக்ட் ஆகுறாங்க. ஸோ அது எப்படி அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். குடி மற்றும் போதை பழக்கத்திலிருந்து இவங்களை விடுதலை பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோவில் இந்த இந்த வீடியோனுடைய எண்ணில் இதுக்கான தீர்வை நான் உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இந்த குடி மற்றும் போதை பழக்கத்திற்கு அடிமையாகக்கூடியவர்களின் எண்ணிக்கை ஒவ்வொரு நாளும் அதிகமாயிட்டு தான் இருக்கு. அப்படின்றது மது போதை மட்டும் கிடையாது, நிறைய அடிக்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஒண்ணுதான் இந்த ஊசி போடுதல், போதை ஊசி போடுதல். அந்த போதை போதை ஊசி போடுறதுனால அவங்க ரொம்ப வெறி பிடிச்ச ஒரு சைக்காட்டிக் பேஷண்ட்டாக மாறிடுறாங்க. இவங்க வந்து கையில மட்டும்தான் ஊசி போடுறாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா உடம்பு ஃபுல்லாக அந்த ஊசி போடுறாங்க. உடம்பு ஃபுல்லாக, அதாவது ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு நாள் ஊசி போட்டு போதை ஏற்றிக்கிறாங்க. இது இப்போ ரீசெண்டாக எங்களுக்கு தெரிய வந்த ஒரு விஷயம்தான். ஸோ இப்படிலாம் ஊசி போட்டு போதை ஏற்றுவாங்களா அப்படின்னு நாங்களே பார்த்து ரொம்ப ஒரு மாதிரி ஷாக்கான விஷயம்தான் இந்த விஷயம். ஸோ ஒரு மனிதனை இந்த போதை என்பது எவ்வளவு தூரம் அடிமையாக்குது பாருங்க. ஸோ அவன் குடிக்கிறதுனால அவனுடைய உடல் ரீதியான பிரச்சனை மட்டும் இல்லாமல் மன ரீதி மன ரீதியான பிரச்சனையையும் கொடுத்து கொடுத்து குடும்பத்திலையும் பிரச்சனையை உண்டு பண்ணி குடும்பத்தை ரெண்டாக்கி அந்த மனுஷனை வந்து ஒரு கேவலமான ஒரு இடத்துக்கு தள்ளிடுது. அவனை மட்டும் இல்லை, குடிக்கிற அந்த பர்சனை மட்டும் கிடையாது, அந்த குடும்பத்தையே ஒரு கீழ்மட்ட லெவலுக்கு கொண்டு வந்துடுது. இந்த குடி மற்றும் போதையினால் பாதிக்கப்பட்டவர்களை எப்படி திருத்துவது அப்படின்னா, நீங்க ஊசி போட்டோம், மருந்து கொடுத்தோம், பவுடர் கொடுத்தோம், டீ காஃபி லஞ்ச் இது அதாவது நம்ம சாப்பாட்டில் வந்து கலக்கி கொடுக்க சொன்னாங்க, ஸோ நாங்கள் அதில் கொடுத்தோம், ஆனால் அவங்க திருந்தலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து சொல்கிறீங்க. ஒரு சிலர் நாங்கள் விளம்பரத்தில் ஒரு பவுடர் மாதிரி கொடுத்தாங்க, விளம்பரம் நாங்கள் பார்த்தோம், அதில் வந்து ஒரு பவுடர் மாதிரி ஒரு சிரப் மாதிரி கொடுத்தாங்க, அதை நாங்கள் வந்து அவங்களுக்கு கொடுத்தோம், ஆனால் அப்போவும் அவங்க குடியை நிப்பாட்டல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இன்னொரு சிலர். ஸோ இப்படி நீங்கள் மருந்து மாத்திரையை கொடுத்து அவங்கள குணப்படுத்த முடியும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக அவங்கள மருந்து மாத்திரை கொடுத்து எந்த ஒரு மனிதரையும், எந்த ஒரு மதுபோதைக்கு அடிக்டான மனிதரையும் திருத்தவே முடியாது. இதுக்கு இந்த குடி மற்றும் போதை பழக்கத்திலிருந்து ஒரு மனிதரை நீங்க விடுதலை பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதுக்கான ஒரே வழி அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா டி அடிக்ஷன் ட்ரீட்மெண்ட் சென்டர் தான். இந்த டி அடிக்ஷன் ட்ரீட்மெண்ட் சென்டர்ல மட்டும்தான் அந்த குடி அடிக்ட் ஆனவங்களுக்கு தேவையான Psychotic treatment, psychotherapy, one on one therapy, group therapy, இது மாதிரி நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுத்து குணப்படுத்துவாங்க. ஸோ நம்ம ஃபவுண்டேஷன் மகிழ்மதி ஃபவுண்டேஷன் கீழே இயங்கி வரும் A one de addiction treatment சென்டரில் இது மாதிரி அனைத்து வகையான மெத்தட்லையும் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து நல்ல ஒரு ஆன்மீகம், சுகாதாரமான இடம், சுகாதாரமான உணவு, காற்றோட்டமான இட வசதி, இப்படி எல்லா வசதியோடும் கூடிய ஒரு நல்ல டி அடிக்ஷன் ட்ரீட்மெண்ட் சென்டராக தான் நம்ம A one de addiction treatment centre run ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த டி அடிக்ஷன் ட்ரீட்மெண்ட் சென்டரில் ஒரு குடிகாரனை திருத்துவதற்கான அனைத்து விதமான ட்ரீட்மெண்ட்ஸும் நம்ம இந்த சென்டரில் கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஸோ இதனால் இங்கே வர பர்சன்ஸ் வந்து கண்டிப்பாக குடி மற்றும் போதை பழக்கத்திலிருந்து விடுபட்டு ஒரு புது வாழ்வு வாழ்ந்துட்டு இருக்காங்க. எங்களுடைய ஒரே நோக்கம் குடி மற்றும் போதை பழக்கத்திற்கு அடிமையாக இருப்பவர்களை குடியிலிருந்து மீட்டெடுத்து குடும்பத்தோடு நல்ல ஒரு சந்தோஷத்தோடு சந்தோஷத்தோடு வாழ வைப்பது தான் எங்களுடைய ஒரே நோக்கமாக இருக்குது. ஸோ குறைந்த செலவில் கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் குடி மற்றும் போதை பழக்கத்திற்கு அடிமையாக இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள திருத்த முடியும். இந்த குடி என்பது ஒரு குடிவெறி என்பது ஒரு நோய் தான். இப்போ எப்படி நம்ம ஈஸியாக வந்து காய்ச்சல் வந்துருச்சு இல்லை தலைவலி வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக போய் டாக்டர்ஸை பார்த்து உடனடியாக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோமோ, ஸோ அதை விடவும் முக்கியத்துவம் கொடுத்து பார்க்க வேண்டியது தான் இந்த குடி மற்றும் போதை பழக்கத்திற்கு அடிமையான குடிவெறி நோய். இந்த நோயை நீங்கள் குணப்படுத்த ஒரே இடம்தான் ஒரே இடம்தான் இருக்குது, அதான் டி அடிக்ஷன் ட்ரீட்மெண்ட் சென்டர்ஸ். நீங்கள் இந்த டி அடிக்ஷன் ட்ரீட்மெண்ட் சென்டர் எங்கே இருக்குது, என்ன செய்யணும், எப்படி நாங்கள் ஜாயின் பண்ணுறது அப்படின்னு தெரியலனா ஸ்க்ரீனில் நான் ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த நம்பர் என்னோட நம்பர் தான். இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி முழு தகவலையும் தெரிஞ்சுட்டு குறைந்த செலவில் இந்த குடி மற்றும் போதை பழக்கத்திலிருந்து உங்கள் குடும்பத்தில் இருக்க பர்சனை மீட்டெடுக்க முடியும். இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், முழு தகவலையும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த குடியில்லா ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு எல்லாருமே நினைப்பாங்க. ஸோ உங்கள் வீட்லேயும் இப்படி குடியினால் அடிமைப்பட்ட ஒருவர் இருக்காங்க அப்படின்னா அவங்கள திருத்துறதுக்கான இடம் தான் நம்ம A one de addiction treatment centre. இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி எங்கே எப்படி நீங்கள் ஜாயின் பண்ணி விடணும் அப்படின்ற முழு தகவலையும் நீங்கள் தெரிஞ்சுட்டு நம்ம de addiction treatment centre number தான் இது, என்னோட நம்பர் தான். நீங்கள் இந்த நம்பருக்கே கான்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அனுப்பேன். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு அவங்கள ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதே போன்ற பயனுள்ள நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். டாடா, பாபாய்.